Hello friends, welcome to Facts with Vel. 2016ஆம் வருஷம் நிக்கோலுங்கிற பெண்மணி தன்னோட 4 வயசு கேயாங்கிற குழந்தையை கூட்டிட்டு மெக்டொனால்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட்றதுக்காக போறாங்க. அப்படி அவங்க லஞ்ச் டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த குழந்தை எனக்கு வாஷ்ரூம் வருது, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படி வாஷ்ரூம் போன கேயா ரொம்ப நேரம் ஆகியும் வரலன்னு அவங்க அம்மா என்ன ஆச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பாத்ரூம்ல இருந்து பயங்கரமான அலறல் சத்தம் கேக்குது. அலறல் சத்தம் அப்படின்னா மரண வலி இருக்கிற மாதிரி அந்த குழந்தை பயங்கரமா சத்தம் போட விட்டு இவங்க அம்மாக்கு பதட்டமாகி நேரா பாத்ரூம் போய் பார்த்தவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அப்படி கேயாங்கிற இந்த 4 வயசு குழந்தைக்கு மெக்டொனால்டு இருக்க பாத்ரூம்ல என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இந்த காலத்துல எல்லா குழந்தைகளும் தான் இண்டிபெண்டா இருக்கணுங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. அதுவும் வீட்டுல ஒரு 2 குழந்தைகள் இருந்துச்சுன்னா மூத்த குழந்தை எப்படி இண்டிபெண்டா சுதந்திரமா இருக்கோ அதே மாதிரி நானும் இண்டிபெண்டன்ட் தான், நானும் பெரிய ஆள் தான் அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காக ரெண்டாவது குழந்தை எப்பவுமே எல்லா விஷயத்தையுமே தனியா பண்றதுக்கு முயற்சி பண்ணும். இதை நீங்க எல்லா சூழ்நிலையும் நோட் பண்ணிருப்பீங்க. நான் தனியாக என்னால் கடைக்கு போயிட்டு வர முடியும், தனியாக என்னால் டாய்லெட் போக முடியும், தனியாக சைக்கிள் ஓட்ட முடியும், அண்ணன் ஓட்டுறான் நான் ஓட்ட மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி எல்லா குழந்தைகளும் சண்டை போடுற ஒரு சூழ்நிலையை உங்க வீட்டில் நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. இது ஒரு வகையில பார்த்தா நல்ல விஷயம் தான். Because அந்த குழந்தை சின்ன வயசுலேயே இண்டிபெண்டா ஆகுறதுக்கு நம்ம பேரண்ட்ஸ் நிறைய சான்ஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரி தான் நிக்கோலுங்கிற பெண்மணி தன்னோட 4 வயசு கேயாங்கிற குழந்தைய கூட்டிட்டு மெக்டொனால்டுக்கு சாப்பிட போறாங்க. அப்படி இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கேயா என்ன சொல்றாங்க, எனக்கு வாஷ்ரூம் போகணுங்கிறாங்க. பட் இந்த அம்மாவுக்கு ஒரு டவுட், தான் கூட போலாமா வேண்டாமான்னு கேட்டதுக்கு அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னா, வீட்டில் நானே தனியாக தான் போயிட்டு இருந்தேன், இப்போ இங்க எதுக்கு பப்ளிக்ல நீ வர்ற, நானே தனியாக போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த குழந்தை போகுது. கிட்டத்தட்ட 5 மினிட்ஸ் ஆகியும் இந்த குழந்தை திரும்ப வரல. இவங்க அம்மா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி என்னடா போய் பார்க்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த மெக்டொனால்டு பாத்ரூம்ல இருந்து யாரோ பயங்கரமா சத்தம் போட்டு அழுகிற மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. அது தன்னோட குழந்தையோட அழுகுரல் அப்படிங்கிறது இவங்க அம்மாக்கு தெரியுது. உடனே பதட்டமாகி போன இந்த நிக்கோல் அந்த ரெஸ்ட் ரூம் வாசல்ல போய் நிக்கிறாங்க. அப்போ அந்த ரெஸ்ட் ரூம்ல இருந்து 2 டீனேஜ் பொண்ணுங்க பயங்கரமா சிரிச்சுக்கிட்டே வெளியில வராங்க. பட் ஸ்டில் இன்னுமே தன்னோட குழந்தையோட அழுக்குரல் அந்த பாத்ரூம்ல கேட்டுட்டே இருக்கு. இவங்க என்ன நிகழ்ந்ததுங்கிறத பாக்குறதுக்காக அந்த டோரை ஓபன் பண்ணி போகும்போது அந்த குழந்தையோட அழுகுரல் கிட்டத்தட்ட மரண ஓல மாதிரி மாறிடுச்சு. உண்மையிலே குழந்தைங்க வீறிட்டு அடம்பிடிச்சு அழுகிறது வேற, வலியால உயிர் போற வலியால அழுகிறது வேற. இந்த அம்மாக்கு என்னன்னே தெரியாம போய் பார்க்கும்போது ஒரு டாய்லெட்டை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அந்த குழந்தை டாய்லெட் ஷீட்ல உட்கார்ந்துருக்கு. அந்த குழந்தை டாய்லெட்ல உட்கார இடத்துலயும் கால்லையும் எங்க பார்த்தாலும் ரத்தமா இருக்கு. இந்த அம்மாக்கு ஒண்ணுமே புரியல. பட் பக்கத்துல க்ளோஸா போய் பார்க்க விட்டு தான் தெரியுது, இவங்க டாய்லெட்டுக்குள்ள நுழையும் போது 2 டீனேஜ் பொண்ணுங்க வெளியில போனாங்கல்ல, அந்த பொண்ணுங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த குழந்தை அந்த டாய்லெட்டை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி அந்த டாய்லெட் ஷீட்ல ஃபுல்லா சூப்பர் க்ளூவை யூஸ் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா நம்ம ஃபெவிக்விக்னு சொல்லுவோம், ஜஸ்ட் 5 rupees கிடைக்கும்ல, கொஞ்சம் கேர்லெஸ்ஸா யூஸ் பண்ணா கூட நம்ம 2 விரலும் ஒட்டிக்கும். அப்படிப்பட்ட ஃபெவிக்விக் மாதிரி இருக்க ஒரு கம்மை அந்த டாய்லெட் ஷீட்ல ஃபுல்லா ஒரு பிராங்க் இந்த குழந்தையை விளையாடுறதுக்காக இப்படி பண்ணி வச்சுட்டு அந்த 2 பொண்ணுங்களும் கிளம்பி போயிட்டாங்க. இந்த குழந்தை அதுல க்ளூ இருக்கிறது தெரியாம போய் உட்கார விட்டு இந்த குழந்தையோட உட்கார பகுதிகள் கால் எல்லாமே மாட்டிக்கிச்சு. இந்த குழந்தை எந்திரிக்க முயற்சி பண்ணும்போது அந்த குழந்தையோட சதை பகுதிகள் அப்படியே டாய்லெட் சீட்ல ஒட்டிக்கிச்சு. இதை பார்த்து அந்த குழந்தை அழுகுது, எங்க பார்த்தாலும் ரத்தமா இருக்கு. பதட்டப்பட்ட இந்த அம்மா உடனே அந்த மெக்டொனால்டு எம்ப்ளாயிஸுக்கு தகவல் சொல்றாங்க. அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் பாராமெடிக் டீம் எல்லாத்தையும் வர சொல்லி ஃபைனலா இந்த குழந்தையோட உடம்புக்கு பெரிய லெவல்ல ரத்தப்போக்கு ஏற்படாம காப்பாத்தி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அந்த குழந்தையோட உயிருக்கோ இல்ல அந்த குழந்தையோட உடம்புக்கோ எந்த சேதாரமும் ஏற்படாம காப்பாத்திட்டாங்க. பட் அப்படி இருந்தா கூட நம்ம ஜென்ரலா நம்ம லைஃப்ல எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு கடினமான சூழ்நிலையை கிராஸ் பண்ணி வரும்போது அதோட தாக்கம் உடம்பளவுல குறைஞ்சிட்டு வந்தா கூட மனதளவுல பல நாள் நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். அதுவும் இது ஒரு 4 வயசு குழந்தைங்கிறதுனால இந்த இன்சிடென்ட் அந்த குழந்தையோட மனசுல ஒரு ஆறாத வடுவா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த குழந்தை தனியா டாய்லெட்டுக்கு போறதுக்கே பயப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ இதை பத்தி அவங்க அம்மா நிக்கோல் என்ன பண்றாங்க, ஃபேஸ்புக்ல ஒரு ஸ்டேட்டஸ் போடுறாங்க, ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி எழுதுறாங்க. நீங்க பிராங்க் பண்ணுங்க, விளையாடுங்க, வேணான்னு சொல்ல, பட் தயவு செய்து மற்றவங்களை ஹர்ட் பண்ணாத மாதிரி, உடல் அளவிலும் மனதளவிலும் ஹர்ட் பண்ற மாதிரி இந்த மாதிரி பண்ணாதீங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போடுறாங்க. இந்த போஸ்ட் பயங்கர வைரல் ஆகுது. நிறைய மீடியா கூட இந்த நிக்கோலை பர்சனலா இன்டர்வியூ எடுக்கிறாங்க. பட் இந்த கேஸ்ல அன்பார்ச்சுனேட்டா கடைசி வரைக்கும் இந்த குழந்தை உட்கார்ந்த அந்த டாய்லெட் சீட்ல சூப்பர் க்ளூவை விட்டுட்டு போன அந்த 2 டீனேஜ் பொண்ணுகளை போலீஸால கண்டுபிடிக்க முடியல. பட் இது ஒரு சின்ன இன்சிடென்டா இருந்தா கூட இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, இந்த பிராங்க் பண்ற மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ்லாம் யூடியூப்ல பார்த்துருப்போம். பார்க்கறதுக்கு ரொம்ப காமெடியா இருந்தா கூட அது ரியல் பிராங்கா இருந்துச்சு அப்படின்னா உண்மையிலேயே அதுல பாதிக்கப்பட்டவங்க உடல் அளவிலும் மனதளவிலும் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிருப்பாங்க. என்னென்னமோ ரொம்ப காம்ப்ளிகேட்டடான பிராங்க்லாம் நம்ம பார்த்துருப்போம். பேய் மாதிரி வேஷம் போட்டு வருவாங்க, திடீர்னு லிஃப்ட் கீழே விழுற மாதிரி ஒரு பிராங்க் பண்ணுவாங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, ஏதாவது ஒரு ஹார்ட் பேஷண்ட் இருக்கலாம், இல்ல வீக்கான பர்சனா இருந்தா உண்மையிலேயே அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து மரணம் ஏற்படுறது கூட வாய்ப்பு இருக்கு. பிராங்க் பண்ணுங்க, ஜஸ்ட் லிமிட்டடா யாருக்கும் எந்தவித ஹர்ட்டிங் ஏற்படாதான் பண்ணுங்க. இது என்னமோ சாதாரண இன்சிடென்ட் மாதிரி தெரிஞ்சா கூட இந்த 4 வயசு குழந்தைக்கு நடந்த நிகழ்வு எப்போ அவங்க மனசை விட்டு போகும்னு தெரியாது, எவ்வளோ நாள் கழிச்சு அவங்களால இண்டிபெண்டா டாய்லெட்டை யூஸ் பண்ண முடியுங்கிறது தெரியாது. ஸோ இனிமேல் யார்கிட்ட எங்க பிராங்க் பண்ணாலும் கொஞ்சம் கவனமா பண்ணுங்க.